இன்றைய காலை பிரார்த்தனை நான் இன்று இறைவன் அருளால் எழுகிறேன் கர்த்தரிடம் ஜெபிக்க உங்களை மீண்டும் காண்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன் இன்று நாம் செய்யக்கூடிய காரியங்களிலும் செயல்களிலும் இறைவனுடைய சக்தி நிலைத்திருக்க இறைவனை வேண்டுவோம் தந்தை மகன் மற்றும் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென் அன்பு கடவுளே இன்று உம்முடைய சக்தியால் நான் எழுகிறேன் உம்முடைய அருளால் உயிர் வாங்குகிறேன் உம்முடைய ஒளியால் உயர்கிறேன் கிறிஸ்துவின் பிறப்பு அவரது வாழ்வின் ஒளி சிலுவையின் தியாகம் உயிர்த்தெழுதல் விண்ணேற்றம் என்னை வழிநடத்தட்டும் முன்னோர்களின் ஜெபங்களில் நேர்மையானவர்களின் செயல்களில் உமது அருளால் நான் உயர்ந்து நிற்கிறேன் தூய தேவதூதர்களின் பாதுகாப்பால் தூதர்களின் ஆசீர்வாதங்களால் என் பாதை நல்வழியாக அமைந்திடட்டும் உமது வலிமையால் உமது புத்தியால் உமது கண்களால் உமது வார்த்தையால் உமது கரங்களால் என்னை வழிநடத்திடும் கிறிஸ்து என்னுடன் இருக்க கிறிஸ்து எனக்கு முன்னால் எனக்கு பின்னால் எனது உள்ளத்தில் எனக்கு மேலே என் வலது பக்கம் என் இடது பக்கம் என்னை நினைக்கும் ஒவ்வொருவரின் இதயத்தில் என்னை கேட்கும் ஒவ்வொரு காதிலும் உமது அருள் கொண்டவராக இருக்க வேண்டும் தீமையின் வலையிலிருந்து மாயைகளின் மடியிலிருந்து மீதி நெறியிலிருந்து தள்ளப்படாதபடி என்னை காப்பாற்ற உமது சக்தியால் நான் செழிக்கிறேன் இன்று நான் எழுகிறேன் உமது நம்பிக்கை அன்பு அருள் சாந்தியுடன் உயர்கிறேன் ஆண்டவரே எப்போதும் எங்களுடன் இருங்கள் ஆமென் இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக செபிப்போம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய இராட்சியம் வருக்க உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களைப் பொறுத்தருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும் ஆமென் மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே தயையுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம் பெருமூச்சறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டைப் புறக்கணியாமல் கேட்டு தந்தருளும் தாயே ஆமென் ஜென்பப்பாவமில்லாமல் உட்பவித்த மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம் எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். கொள்ளும் ஆமென் என் தேவனே உம்மை விசுவசிக்கிறேன் உம்மை ஆராதிக்கிறேன் உம்மை நம்புகிறேன் உம்மை நேசிக்கிறேன் உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதியாதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசியாதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பைக் கேட்கிறேன் ஓ மகா பரிசுத்த திரித்துவமே பிதாவே சுதனே இஸ்பிரீத்து சாந்துவே உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன் உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிரிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை துரோகம் அலட்சியத்துக்குப் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சேசுவின் திரிருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேருபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன் ஆமென் இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்